வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. என்ன சாப்பிடு உங்கள் வீட்டில்? நம்ம வீட்டில் இன்றைக்கி ஹோட்டல் சாப்பாடு. என் ஒய்ஃபுக்கு பயங்கர உடம்பு சரியில்லை, ரொம்ப ஃபீவரு. எனக்கு ஃபீவரு காஃபு, அவங்களும் ஃபீவர் காஃபு. டாக்டருக்கு போனால் டாக்டர் நூறு பேர் உட்காந்துருக்காங்க, அவ்வளோ அழகு டாக்டர்கிட்ட. இப்போ கிளைமேட் மாறினதால் எல்லாருக்கும் அந்த கோல்டு காஃபெல்லாம் வருதான். என் ஒய்ஃப் உட்காந்துருக்காங்க, முடியல அவங்களால எந்திரிச்சு கூட உட்கார முடியல. அதான் டாக்டரை போகலான்னு டாக்டர் வீட்டுக்கு கூப்பிட்டா வரது லேட்டாகும், ஒய்ஃபை கூட்டின்னு வாங்கினாரு. ஹோட்டல்லேருந்து சாப்பாடு, நான் ஒரு சாப்பாடு, என் ஒய்ஃபு கஞ்சி, மருமக, எல்லாருக்கும் ஹோட்டல் சாப்பாடு தான் இன்றைக்கி. Vicky work from home, so ஒன்றும் செய்ய முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது.
கிருஷ்ண ஜெயந்தி எல்லாமே பண்ணலாம்னு சொல்லிட்டு கா நேற்று எழுதி வச்சேன் என்னென்ன வாங்கணும்.
கிருஷ்ண ஜெயந்திக்கு கிருஷ்ண ஜெயந்தி இன்றைக்கி சாமி ஸ்டாண்டை க்ளீன் பண்ணோம், பேரனுக்கு கிருஷ்ண வேஷம் போடணும், லெமன் ரைஸ் கீ ரைஸ் எல்லாம் பண்ண சொல்லிட்டு பிளான் பண்ணாங்க.
கடைசியில் எழுந்துக்கவே முடியல கடைசியில்.
நம்ம என்ன பிளான் பண்ணாலும் நம்மளுக்கு மேலே ஒருத்தர் பிளான் பண்ணோம் இல்லையா? அதான் இன்றைக்கி நம்ம ஹோட்டல் சாப்பாடு தான், சூரிய ஹோட்டல் சாப்பாடு தான். நான் தம்பி கொடுத்துட்டு வந்தேன், இப்போ தான் கூட்டிகிட்டு வந்தேன். பயங்கர காஃபி உங்களுக்கு கிளைமேட் மாறுது. அந்த மலேசியா போயிட்டு வரப்போ எனக்கு அந்த தண்ணியால் மாறிச்சா, ஏற்கனவே நான் சொன்னேன், ஃப்ளைட் டைம் பின்னாடி ஒருத்தர் உட்காந்தாரு, ஒரு ஐநூறு அறநூறு தடவை இருமிருப்பார். பக்கத்தில் குழந்தைங்களாம் இருந்தாங்க, வாயில் கை வச்சா விரும்பினார். அதனால ஆச்சா பாவம் அந்த குழந்தைங்க என்ன ஆயிருக்கும்? இல்லை படிச்சிருக்காங்களா, அவ்வளோ படிப்பு படிச்சிருக்காங்களே, கொஞ்ச நாச்சும் மூளை இருக்கா? இதெல்லாம் ஒன்றுமே தெரியல அங்கே இருக்கிறவங்களுக்கு. மேக்ஸிமம் நம்மளே இருமுனா கூட ஆட்டோமேட்டிக்காக கை இங்கே போகும் இல்லையா, எப்படி போகும் இல்லையா? அப்படியே வாய் திறந்து ஏன்னு இருமுனா என்ன வருது? சில பேர் தெரியல, அந்த காமன் சென்ஸு சுத்தமாக கிடையாது. ஓகே, சாப்பிடுங்க. நம்மளுக்கு சாப்பாடு சாம்பார், என்ன ஹோட்டல் தான் இன்னைக்கு. மோர், எங்கள் ஒய்ஃப் வந்து அரிசி கஞ்சி, இந்த கூட்டு, பீட்ரூட்டு, வத்த குழம்பு, சாப்பாடு சாம்பார், வத்த குழம்பு, ரசம், பீட்டு, கூட்ரூட்டு, ஒரு மிளகா, சாப்பாடு. வீட்டில் செஞ்சால் கூட இவ்வளோ செய்ய மாட்டாங்க. இவ்வளோ இருக்கு பாருங்க. வாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் ஹோட்டல் சாப்பாடு தான் சாப்பிட்லாம், வாங்க சாப்பிட்லாம், வாங்க கஞ்சி குடிக்கலாம் சொல்லு, நீ வாங்க கஞ்சி குடிக்கலாம்னு சொல்லு. Welcome Srinivasa ஹோட்டலுக்கு போனால் எப்பவும் நாங்கள் ஒரு ஒருத்தர் பார்க்குறதுக்கு பாவமாக இருக்கும், ஒரு மேஜிக் பண்ணி காமிப்பேன். எப்போவுமே ஒரு மேஜிக் பண்ணி காமிப்பேன். ஒரு பத்து ரூபா எடுத்து அவர்கிட்ட தந்துடுவேன். வரப்போ பத்து ரூபா செலவுக்கு தருவேன், சார்னா வச்சுக்கப்பான்ட்டு. அவர் ஏதோ ஒரு ஊர், பீகாரே ஏதோ ஊர், தமிழ் தெரியாது, பார்க்குறது இன்னசென்ட்டாக இருப்பார். இன்னும் அவர் தேடி தேடி பார்க்குறேன், ஹோட்டல் போனால் தேடுவேன். நான் போய் ஒரு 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 மாதம் இருக்கும் அந்த ஹோட்டலுக்கு ஃபுல்லாக தேடி தேடி பார்க்குறேன், காணோம். அந்த டேபிள்லாம் க்ளீன் பண்ணுவார். எங்கப்பா அவருன்னு கேட்டால் செத்துட்டாருண்ணா. என்ன செத்துட்டாரா?
ஆமாம், ஊருக்கு போனாராம். ஊருக்கு போயிட்டு ராஜஸ்தான் பீகார் சொன்னான், ஊருக்கு போனாராம். வீட்டு வேலைலாம் பார்த்தாராம், சோபாவில் உட்காந்தாராம், அப்படி செத்துட்டான். அவர் நோய் நொடி ஒன்றுமே கிடையாது, நல்லா இருந்தார். டேபிள்லாம் க்ளீன் பண்ணுவார், பார்க்கறதுக்கு பாவமாக இருக்கும். அவருக்கு நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ எந்த இதில் ஜாயின் பண்ணேன் பண்ணுறேன். அவர் நிறைய வாட்டி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப பாவங்க, நல்லா தான் மனசு. சூரிய மாதிரி தான் கிட்டத்தட்ட. சூரிய மூல வளர்ச்சியில் அவர் மூல வளர்ச்சி இருக்குது. இன்னசென்ட்டு அநேகமாக செத்துட்டார். அதான் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா எப்பவுமே அவர் காசு கொடுப்பேன், தேடி தேடி பார்த்தா அவர் இல்லை. அந்த வீடியோ இருந்தால் இதில் நான் ஜாயின் பண்ணுறேன் போகிறேன். அவர் மேஜிக் பண்ணி காமிச்ச வீடியோ இதில் இருக்கும்னு நினைக்கிறேன், பார்க்குறேன். ஒரு மசாலா தோசை ஓகேவா? மசாலா மட்டும். ஸோ அப்பா கொஞ்சம் லேட்டாக உண்டாங்க மசாலா தோசைக்கு. நான் இங்கே உட்கார டைம் தம்பியை போயிட்டு குளிப்பாட்டினேன் இல்லையா, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுமா? சரி ஓகே, வெயிட் பண்ணி வாங்கி போகலாம். மறுபடியும் போயிட்டு வர முடியாது இல்லை. பத்து நிமிஷம் உட்காந்துருக்கலாம், வெயிட் பண்ணலாம், ரெடி ஆகிடும். நல்லா இருக்கியாப்பா? பாவம் இவர் இங்கே ரொம்ப நாளாக வேலை செஞ்சுட்டு இருக்காரு. இவரை பார்த்தா என்ன ஒரு மேஜிக் பண்ணி ஒரு பத்து ரூபா எப்போவுமே இவருக்கு நான் வந்தால் பத்து ரூபா இருக்குன்னு நம்பிக்கையில் இருப்பார் இவர். ஆக்சுவலாக என்னை பார்த்தா அவருக்கு சந்தோஷம். இங்கே வா இங்கே வா, எல்லாரும் ஹாய் சொல்லு. இவர் கொஞ்சம் இன்னசென்ட்டு, இந்த தட்டெல்லாம் க்ளீன் பண்ணாங்க அவர் தான் இவர். இவருக்கு பார்த்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு பத்து ரூபா இருக்கு நம்பிக்கையில். திரும்ப என்ன பாய், திரும்ப கை காட்டு, ஓதரு அவ்வளோ ரெண்டா ரைட்டா இங்கே ஓதரு, ரைட் ஓகே. இங்கே பாருங்க, எத்தனை ருப்பியா? அவருக்கு அதில் ஒரு சந்தோஷம். ஓகே ஓகே. சில ஹோட்டலுக்கு நீங்கள் ரெகுலராக போனீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்மளை பார்த்து ஒருத்தவங்க விஷ் பண்ணுவாங்க. நம்ம ஒரு வாட்டி காசு கொடுத்துட்டா பாவம் இவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இவங்கெல்லாம் சம்பளம் இருக்குன்னு தெரியல எனக்கு. ஒரு நாளைக்கு இரநூறுவா கேட்டு பார்க்கலாம் எவ்வளோன்ட்டு. எனக்கு ஹிந்தி வேறு தெரியாது. ஜரா பையா, எந்த ஊர்? இங்கே வா.
Nepal.
Nepal. Salary கித்தனா?
Eight thousand eight thousand.
Eight thousand.
हाँ
ஓ, மாதம் மாதம் வாங்கிடுவேன் எட்டாயிரம்.
हाँ।
சரி ஓகே ஓகே. எத்தனை பசங்க?
சொல்லுவாங்க.
ஓ, தமிழ் தெரியுமா?
தமிழ் கொஞ்சம் கொஞ்சம்.
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். நான் வரப்பெல்லாம் பார்க்கறதுக்கு இவர் கொஞ்சம் கிட்டத்தட்ட பாருங்கள், என் தம்பி மாதிரி தான் இருக்கார், தெரியுதுங்களா? இவரை பார்த்தா எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்மளால் முடிஞ்ச உதவி பண்ண வேண்டியது இந்த மாதிரி சரி. இவங்களெல்லாம் நம்ம ஒரு பத்து ரூபா தரதா நம்ம ஒன்றும் ஏழை ஆகிட போகிறதில்ல, அவங்க ஒன்றும் பணக்காரன் ஆகிட போகிறது இல்லை. கொடுக்கறது நல்லது தானே. அவருக்கு ஒரு சந்தோஷம் நான் வந்தா. ஓகே, வேலையை பாரு. ஸோ தோசை வாங்கியாச்சு. அவர் குளிச்சுருந்தா கூட வரேன் சார், பார்க்கலாம். ஓகே, போயிட்டு வந்தாச்சு. காய்கறி வாங்கணும். பட் என் பையன் வந்து இது கேட்டான், மஷ்ரூம் கேட்டான். இங்கே காணுமே, உள்ளே வச்சிரு. மஷ்ரூம் இருக்கா?
ஒன்று கொடுங்க. எவ்வளோ இது?
ஐம்பது ரூபா.
சரி ஓகே, ஒரு நிமிஷம் இருங்க. எங்கள் அப்பாவுக்கு வந்து தம்பி குளிப்பாட்டிட்டு அப்பாவுக்கு தோசை தந்துட்டு இது ஒரு மஞ்சூரியன் பண்ணணும். இது டைம் இருந்தால் நான் வீடியோ போடுறேன். ஈஸியாக ஒரு குயிக்காக ஒரு மஞ்சூரியன், இது என்ன சொல்லுவாங்க, மஷ்ரூம் மஞ்சூரியன் எப்படி பண்ணுறதுன்ட்டு டைம் இருந்தால் போடுறேன். ஓகேவா? இல்லாட்டி காலைல பண்ணுறது கஷ்டம் தான், வேலையில் அதுவும் பார்க்கணும். சரி நான் போகிறேன், ட்ரை பண்ணி போடுறேன். ஓகே. எம்மாடி எப்போ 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 வந்துட்டாரா எங்கள் அப்பா? ஆ வந்துட்டுருக்காரு, உட்காந்துருக்காரு. சூரியன் என்ன பண்ணுறான்? சூரிய ஆ சரி சரி, மொல்ல பார்ப்போம் மொல்ல பார்ப்போம். என்ன அப்பாவுக்கு தோசை கொடுத்துருந்துட்டேன். நான் பார்த்து பார்த்து விழுந்துடாத. ம் ரைட் ஓகே. சரி சு சுடுத்தேன் ஆயிடுச்சு உனக்கு. ஹாய் சொல்கிறேன், ஹாய் சொல்கிறேன், எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்கிறேன்.
ஐ
சரி சரி ஓகே ஓகே. சரி வா தம்பி சுடுத்தண்ணி ஆயிடுச்சா? என்ன? ஆ ஆ சரி சரி ஓகே ஓகே. ஆக்சுவலாக மசாலா தோசை இருக்கு. நேற்று நைட்டில் இருந்தால் அது ஞாபகத்தில் இருந்தார் போல இருக்குது. ஆக்சுவலாக ஹோட்டலில் சாப்பிட்டா முறுமுறுன்னு இருக்கும். அங்கே வீட்டில் பார்சல் இருந்தால் இந்த மாதிரி இதாகிடுது.
Masala masala
masala masala dosa. Ah right okay okay. Sambar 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 சொல்லியா செம்ம சூடாக இருக்கு. பண்ணிங்க டோரியம் பாய். இதெல்லாம் முடிச்சுட்டு இவர் கொடுத்துட்டு தம்பி பாத்ரூமில் இருக்கான், அவனை குளிப்பாட்டிட்டு அங்கே போயிட்டு மஷ்ரூம் செஞ்சுட்டு வேலைக்கு ஓட வேண்டியது தான். இங்கே தான் கொஞ்சம் லென்த்தாக வீடியோ போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாய், பார்க்கலாம். இவர் வந்து மசாலா தோசை கேட்டால் மசாலா தோசை, பூரி கேட்டால் பூரி, பொங்கல் கேட்டால் பொங்கல், இட்லி கேட்டால் இட்லி, எது வாங்கினாலும் வாங்கி கொடுத்துருவேன். பூரி இவருக்கு செட் ஆகாது, ஆனால் பூரி தான் வேணும்னு கேட்பார், கொடுத்துருவேன். எப்படி இருந்தாலும் எது சாப்பிட்டாலும் போகிறதும் வழியால் போக போகிறார், க்ளீன் பண்ண போகிறது என் கடமை, சாப்பிட்றது அவர் கடமை. அப்படியே செஞ்சு பழக்கமாயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாய். என் தம்பி பாய் சொல்கிறேன் உங்களுக்கு. சரி பாய் சொல்கிறேன்.
Bye bye.
மாலை பார்க்க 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 பார்க்க.
மழை பார்க்கணும். பக்க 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 மழை பார்க்கணும்.
Okay friends bye bye bye. அடுத்து இவனை குளிப்பாட்டணும், நிறைய வேலை இருக்குது. ஆ முடிஞ்சால் நான் அந்த மஷ்ரூம் மஞ்சூரியன் போட நான் ட்ரை பண்ணுறேன்.
பக்க பக்க பக்க
இப்போ போயிட்டு இவங்களை முடிச்சுட்டு அங்கே போய் நான் செய்யணும். ஓகேவா?
மழை பார்க்கணும்.
போகலாம்.
பக்க பக்க.
ஆ கிண்டல் பண்ணுறான். பாய் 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 பாய்.
பார்த்தீங்களா இந்த வீடியோ பார்த்தீங்களா? ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ போட்டேன். என்னென்னா, அந்த ஹோட்டலுக்கு போயிட்டு எங்கள் அப்பாவுக்கோசரம் மசாலா தோசை வாங்கினேன். வாங்கினா அவர் இருப்பார் ஒருத்தர், அவர்கிட்ட போய்ட்டு ஒரு சின்ன மேஜிக் பண்ணி காமிப்பேன். அப்போ மசாலா தோசை வந்து வீட்டில் வருவேன், கடைக்கு போவேன். அந்த வீடியோ ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ இருந்துச்சு, அதை போட்டு விட்டேன். ஸோ இந்த வீடியோவில் இருக்கிற ரெண்டு பேர் இல்லை, எங்கள் அப்பாவும் இல்லை, அந்த இன்னசென்ட்டான ஆளும் இல்லை. போன மாதம் அவரை பார்த்தேன், இந்த மாதம் அவரை பார்த்து ஒரு மேஜிக் பண்ணி காசு எல்லாம் பார்த்தா காசு இல்லை. ஐ மீன் ஆள் இல்லை, காசு இருக்குது, ஆள் இல்லை. அடுத்த நிமிஷம் நிச்சயமில்லாத வாழ்க்கை. போன மாதம் வீடியோவில் இருந்தவங்க இந்த மாதம் இல்லை, போன வருஷம் வீடியோவில் இருக்கோம், இந்த வருஷம் வீடியோவில் இல்லை. இதுதான் life is very short period. யாருக்கு என்னாலும் எப்போ நடக்கலாம். எனக்கு அவர் இல்லைன்னு மனசு கஷ்டமாயிடுச்சு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாருங்கள். எனக்கு உடம்பு சரியில்லை, ஒய்ஃபு உடம்பு சரியில்லை, மருமகன் வந்து குழந்தைய வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, அவளால் சமைக்க முடியாது. பையன் ஒர்க் ஃப்ரம் ஹோம், சூரியக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டேன். அவங்க செம்ம ஃபீவர், அவங்களால முடியல.